ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட செம்பருத்தி செடியில் 6 செம்பருத்தி பூ பூத்துருக்குதுங்க. குட்டியோண்டு செடி இங்கே பாருங்க. அதுவும் இந்த கேனில் தான் வச்சுருக்கோம். இதுலேயே இவ்வளோ பூ பூத்துருக்குதுங்க. ஸோ இன்னும் நிறைய மொக்குலாம் நிறைய வச்சுருக்குது பாருங்க. ஸோ இதுக்கு என்ன மெயின் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அளவுக்கு பூ பூக்கிறதுக்கு நாம் கொடுக்குற அந்த உரம் தாங்க. உரம் அப்படின்னா பெருசாக நம்ம கடையில் வாங்கிட்டு வந்துலாம் போடுறது கிடையாது. செலவு இல்லாமல் நம்ம வீட்டிலையே சமைக்கிற அந்த மிச்ச பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம செஞ்ச உரம் தான். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ பதிவில் போட்டிருந்தேன். வெறும் முட்டையோட ஓடு, அதுக்கப்புறம் வெங்காய சருவு, பூண்டு சருவு, அப்புறம் தக்காளி, இந்த மாதிரி பொருட்களில் நம்ம கழிவுலாம் இருக்குது பார்த்தீங்களா, வேஸ்ட்டாக கட் பண்ணி போடுறோம் பார்த்தீங்களா, அதையெல்லாம் ஒன்றா எடுத்து அரிசி களைஞ்ச தண்ணியில் ஒரு 2 நாளைக்கு ஊற வச்சு அந்த தண்ணி புளிச்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இந்த செடிக்கு கொடுத்தீங்க அப்படின்னா இதை விட ஒரு பெஸ்ட்டு டானிக் இந்த செடிகளுக்கு வேற எதுவுமே கிடையாதுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. பூவுமே நல்லா பெருசாகவே இருக்குது. பொதுவாக நம்ம மாடி தோட்டத்தில் வச்சோம் அப்படின்னா அந்த பூலாம் குட்டி குட்டியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. பூலாம் நல்லா பெருசாகவே இருக்குது. ஸோ உங்கள் வீட்லையும் இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் நீங்கள் செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பூலாம் வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் நாம் வச்ச செடியிலேருந்து பூ பூத்தா அதை பார்த்து அதை பறிக்கிற சந்தோஷமே தனிதாங்க. ஸோ இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.